சமீபத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நெட்வொர்க்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரீசார்ஜ் திட்டங்களோட ரேட்களை வந்து அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய தொலை தொடர்பு சட்டத்தின்படி இன்னொரு புதிய விதிமுறையை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சிம் கார்டுகள். ஸோ நம்ம சிம் கார்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட வரையறை வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே பயன்படுத்தினா லட்சக்கணக்கில் ஃபைனும் கட்டணும். அதையும் மீறினா நாம ஜெயிலுக்கு போய் சிறை தண்டனை அனுபவிக்கணும். அதை பற்றின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். வாங்க இப்போ நாம போயிட்டு அந்த புதிய சட்டத்து மூலியமா என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் இது மாதிரி எல்லா நிறுவனமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. ஸோ மக்கள் இதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். ஏன்னா சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 4-5 ஃபோன்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே ரீசார்ஜ் கட்டணம் உயரும் போது கணிசமான ஒரு தொகை வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு நமக்கு செலவாகுது அப்படின்ற விஷயம் தான் வந்து பேசும் பொருளாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு சின்ன ஒரு மொபைல் வச்சுருக்காங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க சொன்னால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னு பார்க்கும்போது 5 பேருக்கு 500 ரூபாய் வந்து கண்டிப்பாக செலவாயிடும். ஸோ இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நடைமுறை இருந்த பழைய சட்டத்து பிரகாரம் இல்லாமல் இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிம் கார்டு தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அரசு வந்து சட்டம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ வட இந்தியா, தென்னிந்தியா இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் வந்து வேறுபடுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பஞ்சாப் இது மாதிரி விஷயம், அந்த பக்கம் காஷ்மீர் இது மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக சிம் கார்டுகளை வந்து பயன்படுத்தி, அதாவது நம்ம ஒருத்தர் பேர்ல சிம் கார்டு இருக்கும், ஆனா அவர் அதை பயன்படுத்த மாட்டாரு, வேற யாரும் அதை பயன்படுத்துவாங்க. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டவங்களாம் சிம் கார்டு வாங்கி கொடுத்துட்டு அவங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. நம்ம கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை ப்ராப்ளம் நம்ம கண்டுபிடிக்கும் போது அந்த சிம் கார்டை நான் பயன்படுத்தலை, நான் வச்சு இல்லை ஒருத்தர் கேட்டார் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நம்ம வாங்கி கொடுத்துருவோம் இல்லைங்களா. இது மாதிரி அதிக அளவு சிம் கார்டை வாங்கி கொடுத்து அது மூலியமா அங்கே வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா 6 சிம் கார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபர் வந்து வாங்கலாம், பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டங்கள் வந்து வந்திருக்கு. தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து 9 சிம் கார்டுல வந்து அதிக அளவில் பயன்படுத்தலாம் அப்படின்ற சட்டம் தான் இது மூலியமா இருக்கு. ஸோ இதுக்கு மேலாக சிம் கார்டை நாம வாங்கி பயன்படுத்தினா முதலாவதா தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் முதலாவது ஃபைனை நமக்கு போடுவாங்க. ஸோ இது மேலும் நீங்க அந்த ஃபைன் கட்டியும் மறுபடியும் மறுபடியும் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கீங்க சொன்னா இது 2 லட்சம் வரைக்கும் வந்து அதிகமாகும் அந்த ஃபைன் தொகை. இதையும் மீறி நீங்க பண்றீங்கன்னு சொன்னா உங்க பேர்ல ஒரு சிம் கார்டு இருக்கு, அதை வேற ஒருத்தவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சிறை தண்டனைக்கு நாம போகக்கூடிய அந்த கட்டத்துக்கு நாம போயிடுவோம். சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த சட்டத்துல அமல்படுத்தியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிம் கார்டை வந்து வாங்கி நாம தான் பயன்படுத்தணும். நம்ம சிம் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க அதை தவறான முறையில பயன்படுத்திட்டாலோ, அவங்க ஏதாச்சும் பிரச்சனைக்குள்ளாக வரா மாதிரி எதனா ஒரு விஷயம் பண்ணிட்டாலோ, அது யார் பேர்ல சிம் கார்டு வாங்கி கொடுத்துருக்கோ அவங்கள தான் வந்து சேரும் அப்படின்றது கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேண்டிய ஒரு ஃபேமிலி, அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம இருக்கோம், நம்ம ஃபேமிலில 2 பேர் இருக்கோம். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அப்பா அம்மா, ஸோ ஒரு 4 பேர். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா சித்தி ஏதோ நம்ம ரிலேட்டிவ்க்காக சொல்லணும்னு சொல்றேன். ஸோ அது மாதிரி வாங்கி கொடுக்கறது தான் அந்த சட்டம் இருக்கு. ஒரு 6 சிம் கார்டுக்குள்ள கண்டிப்பா ஒரு தனிப்பட்ட நபரோட நிவர்த்தி பூர்த்தி செய்ய முடியும். அதையும் தாண்டி சிம் கார்டு வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு கண்டிப்பா கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற இந்த சிம் கார்டு வந்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா அதிக வந்து தவறான விஷயங்களுக்காக தான் பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இதனால யாரோ ஒருத்தர் பேர்ல சிம் கார்டை வாங்கி யாரோ ஒரு தவறான விஷயத்துக்காக, அதாவது நம்மளுடைய அழிவுக்கு உண்டான விஷயங்களா அது பார்க்கப்படுது. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டுல ஒரு வரைமுறையை வந்து இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டிருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா நாம ரொம்ப எளிமையா சிம்பிளா சொல்ற ஒரு மேட்ரு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான சிம்களை நாம பயன்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான் மேட்ரு. அதிகப்படியான சிம்களை நம்ம பயன்படுத்தினா நமக்கு லட்சக்கணக்கில் அபராதமும் சிறை தண்டனையும் உறுதி. அவ்வளவுதாங்க. சிம்பிளா எளிமையா ரொம்ப சொல்லணும்னா நம்ம அந்த சட்டம் இது அது அந்த வழவழா குழகுழான விஷயத்துக்குள்ள நம்ம போக தேவையில்ல. எளிமையா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாம அதிகபட்சமா 6 சிம் கார்டு பயன்படுத்தலாம், அதுக்கு மேல நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு மேலேயும் சிம் கார்டில் நீங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னா ஒவ்வொரு சிம் கார்டுக்கும் ஏற்றா போல நமக்கு 50,000 ரூபாய் முதல் 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனு கண்டிப்பா உறுதி. இது மட்டும் இல்ல, கண்டிப்பா சிறை தண்டனை உறுதிங்க. இதுதான் இந்த புதிய சட்டத்துல அமுல்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த சட்டத்தை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் இப்போ புதுசாக கொண்டு வந்த சிம் கார்டு திட்டத்தை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.